ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, துளாராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி தாங்க உங்களுடைய கஷ்டங்கள் தீரக்கூடிய கடைசி காலம் அப்படின்னு சொல்லணும். டிசம்பர் 15க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு வந்து உருவாக போகுது. அடுத்தடுத்து பிறக்கக்கூடிய ஆண்டும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம டிசம்பர் 15 கூட நெருங்க போகிறோம். இன்னும் ஒரு 5-6 நாள் தான் இருக்குது. ஸோ இதுக்குள்ளே தான் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து காணாமல் போக போகுது. இனி உங்களுக்கு எல்லாமே வந்து ஜெயந்தான். ஸோ என்னென்ன வகைகளில் நீங்கள் மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க, என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் இருக்குது, எதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் எல்லாமே துளாராசி அன்பர்களுக்கு கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப பொது பலன்களை தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதை தாண்டி நீங்கள் இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது தான் தெரியும். ஏன்னா பொது பலன்கள் அப்படிங்கும் பொழுது ஒரு 60-70% இருக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மீதி இருக்கக்கூடியது எல்லாமே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும்பொழுது தான் தெளிவாக தெரியும். ஸோ அப்படி ஒருவேளை நீங்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய வீடியோவில் ஸ்க்ரீனில் ப்ளே ஆகக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மூலியமாக நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்க முடியும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சுக்கிரனால் ஆளப்படக்கூடிய ராசி துளாராசி. இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா குருவுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய ஒரு சுபகிரகம். எல்லா நன்மைகளையும் வந்து செய்வார். சுக்கிரதசை நல்லா நடந்துச்சு அப்படின்னா ராஜ வாழ்க்கை வந்து வாழ்வாங்க. நமக்கு வந்து செல்வ செழிப்புகள் இதெல்லாம் வந்து வேணும் அப்படின்ற போது சுக்கிரன் நல்லா ஆக்டிவேட் பண்ணி விட்டோம்னா சிறப்பாக இருக்கும். ஸோ சுக்கிரனுக்கு என்ன பரிகாரங்கள் செய்யலாமோ அதெல்லாம் வந்து செய்வாங்க. சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே அதிபதியாக இருக்கக்கூடியவர் இவர் தான். அப்போ இவர் வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் நல்லா இருக்கார் அப்படின்னா சிறப்பான ஒரு யோகம் கிடைக்கும். இவர் வந்து ராசி அதிபதியாகவே துளாராசிக்காரங்களுக்கு இருக்காங்க. இருந்தாலுமே துளாராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருப்பாங்க. நிறைய கடன் இருக்கும். ஏன்னா தசாபுத்திகளுக்கு ஏற்ப பலன்கள் மாறுபடும். ஏன்னா தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். நம்ம கிரகம் மட்டும் வச்சு பார்க்க முடியாது. தசாபுத்திகள் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். இப்போது உங்களுடைய கிரக அமைப்புகளில் சுக்கிரன் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல இடத்துல இருக்கிறாரு. இதனால் துளாராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அள்ளி கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் என்ன சிக்கலில் இருந்தாலும் சரியாக போயிடுவீங்க. கடைசி நிமிஷத்துலையாவது நீங்கள் வந்து அதில் கிளியர் ஆகிடுவீங்க. உங்களுடைய பேச்சாலேயே நீங்கள் நிறைய விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நேரம் தான் இந்த டிசம்பர் 15. இந்த டிசம்பர் 15 தான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டங்களுடைய கடைசி காலம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா புத்தாண்டு வேறு ரொம்ப சீக்கிரமாகவே பிறக்க போகுது. இந்த புதிய வருடம் உங்களுக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த டிசம்பர் 15க்கு அப்புறமா ஒரு அஸ்திவாரம் போடுற மாதிரி இந்த மாதம் இருக்க போகுது.
என்னென்ன வகைகளில் மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் யாராவது ஒருத்தங்களாவது துளாராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவை மறக்காமல் அவங்களோட வந்து ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். துளாராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய யோகங்கள் கூட இந்த டைமில் வந்து உருவாகி இருக்குது. உங்களுக்கு துலா ராசியாக இருந்தாலும் சரி, துலா லக்கணமாக இருந்தாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் 15 வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டங்களில் குடும்பத்துக்கு இடையூறுகள், உங்களுடைய மனசை வந்து புரிஞ்சிக்காமல் மற்றவங்க வந்து செயல்படுறது இதெல்லாம் வந்து நடக்கும். ஆனால் அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா செய்கிறவங்க செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. அதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி வந்து நகரவே முடியாது. பாக்கியத்தில் வேறு குரு இருக்கிறாரு. ஸோ குரு எப்படி இருக்கிறாருன்னு பாருங்கள், வக்ரமாக இருக்கிறாரு. வக்ரமாகி மூணாவது இடத்த வேற பார்க்குறாரு. அந்த ஒரு டைமிங் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அமைப்பு. ஏன்னா கிடைக்காம போன எல்லா வாய்ப்புகளும் இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களை தேடி வருவாங்க, எல்லா விஷயங்களும் வந்து நடக்கும், எல்லாமே அடுத்தடுத்து நடக்கும். நீங்கள் வேணாம் அப்படின்னு ஒதுக்கிட்டு போனவங்க கூட இப்போ நீங்கள் வேணும்ன்ட்டு வருவாங்க. எந்த வாய்ப்பு உங்ககிட்ட இருந்து பறி போனதோ அந்த வாய்ப்பு இப்போ மீண்டும் வந்து கிடைக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கணும்னு இருந்துட்டு இருந்திருக்கும், எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அது உங்களுக்கு கிடைக்காம போயிருந்திருக்கும், ஏமாற்றம் அடைஞ்சிருப்பீங்க. அது எல்லாமே பார்த்துருப்பீங்க இந்த டிசம்பர்லேயே. ஆனால் இந்த டிசம்பர் 15க்குள்ளேயே பார்த்தீங்கன்னா திரும்ப உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும், அந்த பணி கிடைக்கும், எல்லாமே அடுத்தடுத்து நல்லா நடக்கும். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் ரொம்ப சிறப்பாக இருக்கிறாருங்க உங்களுக்கு. அதனால் பேசி பேசியே உங்களுடைய வார்த்தைகளாலேயே எல்லா காரியங்களையும் நீங்கள் சாதிப்பீங்க. உங்களுடைய பேச்சாலே எல்லாரும் பார்த்தீங்கன்னா மயங்கிடுவாங்க, அந்த அளவுக்கு இருக்க போகுது. ஸோ புதன் சுக்கிரன் ரெண்டு கிரகங்களும் வேறு இணையிறாங்க. அதனால் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு லக்ஷ்மி நாராயண யோகமும் இருக்குது. அதாவது துளாராசிக்காரங்களுக்கு என்ன இருந்தாலும் ஒரு முகலட்சணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி ஒரு லட்சணம் இப்போ வந்து பிறக்கும். உங்களை பார்த்தாலே தெரியும், ஒரு அட்ராக்டிவாக இருப்பீங்க. உங்களுடைய பார்க்கும் பொழுது ஒரு மனசுக்கு அமைதி கிடைச்சிடும். கோபமாக பேசணும், திட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கூட உங்களை பார்த்தா அந்த மனசை வந்து மாற்றிப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு முகலட்சணம் வந்து இப்போ கிடைக்கும். ஸோ முகலட்சணம் அதிகரிக்குது அப்படிங்கும் பொழுது அதிர்ஷ்டம் தானாக வந்து வரப்போகுது அப்படின்னு தான் அர்த்தம். திரிகோணத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால பெரிய பெரிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கொடுப்பாரு. உங்களால் முடியுமா அப்படின்ற மாதிரி நீங்களே யோசிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய சான்ஸ்லாம் வரும். பிரம்மாண்டமான வாய்ப்புகள்லாம் வந்து காத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எந்த வாய்ப்பு கிடைத்தாலுமே மறக்காமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களால் முடியும் அப்படின்ற தன்னம்பிக்கையோடு நீங்கள் வந்து முயற்சியில் இறங்குனீங்க அப்படின்னா நிச்சயமாக இதெல்லாம் உங்களுக்கு ஒரு வசந்த காலம். இவ்வளோ காலமாப்பட்ட கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்க போகுது. எதெல்லாம் நீங்கள் எனக்கு இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டீங்களோ, எதெல்லாம் அடையணும், இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, அதை எல்லாமே உங்களுக்கு வந்து இனிமேட்டு கிடைக்க போகுது. அந்த மாதிரியான ஒரு அட்டகாசமான ஒரு அமைப்பு தான் இந்த கிரகங்கள் ஏற்படுத்துது. சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய சான்ஸை வந்து கொடுக்க போகிறாரு. நீங்கள் அதை யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தான் ராஜா. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. பண வரவை பொறுத்த வரைக்கும் எந்த வகையிலையும் பஞ்சம் இருக்காது. கடனாவது உங்களுக்கு கையில் வந்து பணம் வந்துடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இந்த காலகட்டங்கள் இருக்குது. அதே போல் வாழ்க்கை துணை மூலமாக பெரிய பெரிய வெற்றிகள் கிடைக்கும். நல்ல வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அவங்க மூலியமாக உங்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் கூட உருவாகும். ஸோ இந்த மாதிரி அவங்களும் வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து துணையாக இருப்பாங்க.
அவங்க மூலியமாகவே நீங்கள் நிறைய பிரச்சனைகளை வந்து தீர்த்துடுவீங்க. உங்களுக்குடைய ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுதே அவங்க வந்து அதை சரி பண்ணிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பக்கபலம். அவங்க தான் உங்களுக்கு வந்து செகண்ட் ஹேண்டு மாதிரி. அவங்க இல்லை அப்படின்னா இவ்வளோ தூரம் வந்து பயணிக்கிறதே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய விஷயமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் பயணம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகிறீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். அதிக தூரங்களில் வந்து பயணிக்காதீங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஆரோக்கியத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருந்ததோ எல்லாம் சரியாக போயிடும். அவங்களும் வந்து பரிபூர்ணமாக வந்து சரியாக போய் நல்லாவே இருப்பாங்க. பயணத்தில் மட்டும் எப்போதும் கவனமாக இருங்க. அதிர்ஷ்டம்லாம் உங்களுக்கு உங்கள் பக்கம்தான் இருக்குது. நீங்கள் கவலையப்படாதீங்க. பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அற்புதங்கள் கிடைக்கும், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், எடுத்த காரியத்திலெல்லாம் வெற்றி கிடைக்கும். அற்புதமான ஒரு காலகட்டம். திட்டமிட்டு மட்டும் ஒரு சில காரியங்களை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நீங்கள் வெற்றிகளை பார்த்துட்டே இருப்பீங்க. அதனால் இந்த காலகட்டங்களில் சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படும். அதில் மட்டும் கவனமாக இருங்க. ஏன்னா கழுத்து, தொண்டை இது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும், சளி பிடிக்கிறது இது மாதிரி. அதனால் அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தெய்வத்தினுடைய அனுகிரகம் நல்லா இருக்குது. ஸோ எல்லா கடவுளுமே உங்களுக்கு இப்போ வந்து பரிபூர்ணமாக அருள் கொடுக்குறாங்க. உங்களுடைய பாவங்கள் எல்லாம் நீங்கி நீங்கள் சிறப்பான ஒரு வாழ்க்கைக்கு வந்து நுழைய போகிறீங்க. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அவ்வளவு அற்புதமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான நிறைய வழிகள் வந்து கிடைக்கும். எல்லாமே வந்து அதுக்கான சிம்டம்ஸ் எல்லாம் இப்போ தெரிய ஆரம்பிச்சிருக்கும். நீங்களே அதெல்லாம் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. வியாபாரம், தொழில், படிப்பு அப்படின்னு எல்லா வகையிலையுமே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் இந்த டைமில் நல்ல ஏற்றத்தை பார்ப்பீங்க. உத்தியோகம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதாவது வேலை செய்கிற இடத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும். உங்களை பற்றின பெயர் வந்து பரவ ஆரம்பிக்கும். இந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான டைமிங். டிசம்பர் 15க்குள்ளேயே இவ்வளவு விஷயங்களையுமே நீங்கள் வந்து பார்த்துடுவீங்க. அதுவும் டிசம்பர் முடியறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னும் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ உங்களுக்கு இந்த டிசம்பர் பார்த்தீங்கன்னா 2026 எப்படி இருக்க போகுது அப்படின்றத ஒரு முன்னோட்டமாக நீங்கள் இதிலே பார்த்துடுவீங்க. பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, தேவையான நேரத்துக்கு பணம் கிடச்சிடும், நல்ல வேலை இருக்கும், உங்களை விட்ட எல்லா விதமான கஷ்டங்களும் காணா போகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்கும். சந்தோஷ ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 90% நல்லா இருக்குது. துளாராசிக்காரங்க பயப்படவே பயப்படாதீங்க. ஒரு 90% நல்லா இருக்குது. 10% மட்டும்தான் உங்களுக்கு வந்து பாதிப்புகள் இருக்குது. அதையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலையும் தெய்வத்தினுடைய அனுகிரகத்தாலையும் கண்டிப்பாக வந்து சரி பண்ண முடியும். அதுக்காக என்ன எளிமையான வழிபாடுகள் செய்யலாம், எந்த கடவுளை வழிபாடு செய்யலாம் நீங்கள் அப்படின்றத பற்றியும் கண்டிப்பாக இந்த பதிவுலேயே நம்ம வந்து கொடுத்துருவோம். அதையும் தொடர்ந்து பார்த்து அதையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைங்க, தெய்வ வழிபாடுகளை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக வந்து மாறப்போகுது. அதற்கான ஒரு சிறப்பான ஒரு மாதம் தான் இந்த டிசம்பர் அப்படின்னு வச்சுக்கோங்க. டிசம்பர் 15க்குள்ளேயே நீங்கள் நிறைய மாற்றங்களை கண்டிப்பாக வந்து பார்ப்பீங்க.
இந்த காலகட்டங்களில் நீங்கள் அங்காளம்மன் கோவிலுக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு வாங்க. இல்லைன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அமாவாசை அமாவாசையில் அங்காள பரமேஸ்வரியை நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும். கட்டாயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. அதே போல் இந்த காலகட்டங்களில் நீங்கள் கிருஷ்ணர் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இதுவும் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை வந்து கொடுக்கும். இந்த மாதிரி எளிமையாக செய்யக்கூடிய வழிபாடுகளை நீங்கள் செய்யுங்க. இந்த எளிமையான பரிகாரத்தையும் வழிபாடுகளையும் நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். துளாராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானால் இவ்வளவு அதிர்ஷ்டங்களை வந்து இப்போ பார்க்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உங்களுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகர போகிறீங்க. இந்த 2025 வரைக்கும் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு வந்து நீங்கள் கொண்டு போய் கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய முயற்சி, கடினமான உழைப்பு, நேர்மையான குணம், இது மட்டுமே போதும் உங்களை வந்து ஒரு சிறப்பான இடத்துக்கு வந்து கொண்டு போகணும். தவறான ஒரு வழியை மட்டும் நீங்கள் தேர்ந்தெடுக்காதீங்க. சுக்கிரனால் இப்போ உங்களுக்கு அள்ளி அள்ளி அதிர்ஷ்டம் வந்து கொடுக்க போகிறாரு. ஸோ அதெல்லாம் வந்து வாங்கிக்கோங்க. நீங்கள் சுக்கிர பகவான் கொடுக்க தயாராக இருக்கும்போது அதெல்லாம் ஏற்றுக்கோங்க. அதுக்காக உங்களை நீங்கள் வந்து தயார்படுத்திக்கோங்க, தகுதிப்படுத்திக்கோங்க. ஸோ இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை மாற்றங்களை கொண்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த பதிவில் நிறைய தகவல்களை துளாராசி என்பர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.